கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நாற்பத்தி நான்கு மின்சார ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று மணி முதல் மதியம் மூன்று பதினைந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம், கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு, தாம்பரத்திலிருந்து கடற்கரை, செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை, காஞ்சிபுரத்திலிருந்து கடற்கரை, திருமால்பூரிலிருந்து கடற்கரை இடையே இயக்கப்படும் நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்கப்படும் ரயில் சேவை ஆறு நாட்களுக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதேபோல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் காலை நான்கு முப்பது மணி வரை கடற்கரை செங்கல்பட்டு இடையேயான புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு எட்டு பதினைந்து, எட்டு இருபது, ஒன்பது முப்பது ஆகிய நேரங்களில் இயக்கப்படும் ரயில் சேவை முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. தாம்பரத்தில் இருந்து கடற்கரைக்கு இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு பின் புறப்படும் புறநகர் ரயில்கள் எழும்பூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.